அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பும் வகையில் பலன்கள் இருக்காது. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையலாம். எனவே இன்று எல்லா செயல்களிலுமே நல்ல ஒரு விளைவுகளை பெறுவதற்கு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படணும். கூடுதலாக பணிகள் உங்களுக்கு வேலை நேரத்தை எடுத்துக்கொள்ளும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உறவின் நல்லிணக்கம் காணப்படாது. இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக ஆக்குவதற்கு உங்கள் துணையிடத்தில் முறையான தொடர்பாடலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை சாதகமாக இல்லை. பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். இவைகளை சாமர்த்தியமாக நீங்கள் கையாள வேண்டும். இன்று வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பிறரிடம் நட்புறவுடன் பழக வேண்டும். சிறந்த பாடல்கள் கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். கவனக்குறைவு காரணமாக திறமையாக பணியாற்ற இயலாது. உங்களுடைய வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் லேசான மற்றும் களிப்பான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் துணையை காயப்படுத்தும் வகையில் கவனக்குறைவான வார்த்தைகளை பேச நேரிடலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் காணப்படும். இன்றைய செலவுகளை தாண்டி பாதுகாப்பாக சேமிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க சாதகமான நாள் மற்றும் பல நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களை ஆதரிக்கக்கூடிய நல்ல நண்பர்களையும் கூட்டாளிகளையும் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்பாட்டின் மூலம் உங்களுடைய திறமை வெளிப்பட்டு முன்னணியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. இதன் விளைவாக உங்களுக்கு ஊக்கத்தொகை, சலுகைகள் போன்ற வகையில் பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் அணுகுமுறை உங்கள் துணையை மிகுந்த அளவிற்கு மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சேமிப்பிற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. நிதி வளர்ச்சி கணிசமாக இருக்கு. இன்று நல்ல நேரத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடிய நாள். உங்களுடைய லட்சியத்தை விரைவாகவும் எளிதில் அடைவீங்க. இன்று மகிழ்ச்சியான ஒரு நாளாக காணப்படும். உங்கள் வீடு புறமைப்பதற்கோ அல்லது புதிய வீடு வாங்குவதற்கோ இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணி சூழல் வளர்ச்சி வாய்ப்புகள் சாதகமாக உள்ளது. நீங்கள் சவால்களை திறமையாக நீங்கள் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நல்லுறவு வளரும். இன்று நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய சேமிப்பு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். மகிழ்ச்சியின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் திடமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்களை காணக்கூடிய நாள். தற்போதைய நிலைமைகளை நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீங்க. பெரியோர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்ட உதவும். இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணிகளை ஆற்றுவதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை பெறலாம். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சில் இனிமையும் உள்ளன்பும் வெளிப்படுத்துவீங்க. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். போதுமான பணத்தை சேமிக்க கடினமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உரிய மருத்துவ சிகிச்சை ஆறுதல் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதமான பலன்களே கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று மிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுதலில் இது ச சம்பந்தமான பயணம் மேற்கொள்ளுதல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியில் பாதியில் நிற்கக்கூடியதாகும். இன்று கூடுதல் பணிகள் சேர்வதன் காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகள் தேங்கி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் காதலையும் அன்பையும் நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க. இது அவரை காயப்படுத்தும் மற்றும் உங்கள் நடத்தையே பற்றி கவலையை உண்டாக்கும். இன்று நிதி நிலைமை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படக்கூடியதாக இருக்கு. குடும்ப அங்கீகாரத்துடன் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்வீங்க. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, சாதகமான ஒரு நாளாக இருக்குது. எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் பயனுள்ளதாகவும் எளிதாகவும் இருக்குது. மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நற்பெயரையும் அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீங்க. உங்கள் தொடர்பாடல் திறமையால் அவர் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. பணவரவு சிறப்பாக இருக்கு. அசௌகரியங்கள் மற்றும் செழிப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மகிழ்ச்சியும் சாந்தமான மனப்பான்மையும் உங்களுடைய ஆரோக்கியத்தை வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பயனுள்ள முக்கிய முடிவுகளை நீங்கள் கிடைப்பது காணலாம். இன்று மிகுந்த ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். இது உங்களுடைய முயற்சியில் வெற்றிக்கு உதவும்.
அனைத்து விதத்திலுமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் காட்டுவீங்க. உங்களுடைய திறமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களுடைய செயல்பாட்டில் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அணுகுமுறையில் அமைதியை கடைபிடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை வளர்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இன்று பண வரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் இருக்கலாம். இன்று மனம் நிறைந்து காணப்படக்கூடியதாகவும் உற்சாகமாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களிடம் சோம்பலும் உற்சாகமின்மையும் காணப்படும். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும். அவர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்துவாங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. திருப்தியான தருணங்கள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் போதிலும் அவற்றை நீங்கள் உணர மாட்டீங்க. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பயணங்களின் பொழுது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் குறைந்த அளவு சாதகமாக காணக்கூடிய நாள். உணர்ச்சிபூர்வமான காரியங்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். நகைச்சுவை உணர்வுடன் எதையுமே ரசிக்க தெரிந்தால் நல்ல பலன்கள் காணலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதற்கான சாத்தியம் கிடையாது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடமிருந்து தொல்லைகளை நீங்கள் சந்திக்கலாம். இன்றைய நாளை மகிழ்ச்சிகரமாக ஆக்குவதற்கு வளைந்து கொடுக்கும் அணுகுமுறை அவசியம். மகிழ்ச்சியை தக்க வைக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு வற்றிவிடும். சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி அடைவதற்கான சாதகமான ஒரு நாள். நல்ல தருணங்களை அனுபவித்த உகந்தக்கூடிய நாள். புதிய தொடர்புகள் மற்றும் பொது கூடங்களில் பங்கெடுத்தல் போன்ற விஷயங்களை நீங்கள் இன்றைய தினத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு பணிகளை ஒழுங்கான முறையில் அணுகுமுறையுடன் செய்வீங்க. உங்களுடைய பணியில் மூத்தவர்களுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்வுகளை நேரடியாக வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான ஒரு நேரம் கழியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். கூடுதல் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.